அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, இறையில்ல நிர்வாக பெருமக்களே, பட்டமளிப்பு விழா பேருரை நிகழ்த்தி பட்டம் வழங்க வருகை தந்திருக்கின்ற பாசத்திற்குரிய என்னுடைய அருமையான அண்ணன் மௌலவி அல் ஹாஃபில் அல் ஹாஜ் ஷாகுலார் ஃபாசில் பாக்கவி ஹதரத் அவர்களே, ஆலிமா பட்டம் பெறக்கூடிய அருமையான சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ஒரு சபையிலே அல்லாஹ் நம்மை எல்லாம் ஒன்று சேர்த்து வைத்ததை போன்று மறுமை நாள் ஆகிரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அமரக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் நம் குடும்பத்தாருக்கும் வருங்கால நம்முடைய சந்ததிகளுக்கும் காலம் சென்ற நம்முடைய முன்னோர்களுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முழுமையாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனக்கு முன்னால் பேசி சென்ற மார்க்க அறிஞர்கள் கல்வியை குறித்தும் அதனுடைய முக்கியத்துவத்தை குறித்தும் அதனுடைய சிறப்புகளை பற்றியும் மிக தெளிவாக எடுத்துரைத்தார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனித சமுதாயம் உள்பட உலகத்தில் படைத்திருக்கின்ற அனைத்து படைப்பிடங்களையும் வீணாக அவன் படைக்கவில்லை. திருக்குர்ஆனுடைய மூன்றாவது அத்தியாயம் ஆல இம்ரான், அதிலே நல்லடியார்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனையை அல்லாஹ் பதிவு செய்து வைத்திருக்கின்றார். அந்த பிரார்த்தனையில் ஒரு பிரார்த்தனை என்னவென்றால், ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, இறைவா இந்த உலகத்தில் நீ படைத்திருக்கின்ற எதையுமே வீணாக படைக்கவில்லை. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலகத்தில் எண்ணற்ற படைப்பினங்களை படைத்திருக்கின்றார். எதுவுமே வீண் கிடையாது. தமிழ்ல கூட ஒரு பழமொழி சொல்லுவான், சிறுதுரும்பும் பல்குத்த உதவும் என்று. அந்த அடிப்படையிலே நாம் காணுகின்ற, நாம் காணாத, நாம் காண முடியாத எந்த படைப்புகளாக இருந்தாலும் ஏதாவது ஒரு நோக்கத்திற்காகத்தான் அல்லாஹ் அதை படைத்திருப்பான் என்பதை உலக பொதுமறையாம் அல் குர்ஆன் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டும். ஒரு வசனத்தை நாம் புரட்டி பார்க்கின்றோம். சூரத்துல் பக்கரால அல்லாஹ் சொல்லுகின்றான், கலக்கலக்கும் மாஃபில் அர்லி ஜமீஆ. இந்த பூமியில் அல்லாஹ் படைத்திருக்கின்ற அனைத்து படைப்பினங்களும் மனிதனே உனக்காகத்தான் என்று அல்லாஹ் அல் குர்ஆன்ல மிக தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். சூரியனாக இருக்கட்டும், சந்திரனாக இருக்கட்டும், மலைகளாக இருக்கட்டும், ஆறுகள், காடுகள், மரங்கள் அனைத்துமே நம்முடைய பயன்பாட்டிற்காகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப மாவட்ட காட்சி கேட்கிறாரு, அப்ப தேளு, பாம்பு, நட்டுவாக்காளி, பூரா இதெல்லாம் எதற்காக படைக்கப்பட்டது அப்படின்னு கேட்கிறாங்க. அதுவும் நம்முடைய நன்மைக்காகத்தான். சைனா ஜப்பான்ல சாயந்தரம் டீ குடிக்கும் போது நம்ம பிஸ்கட் சாப்பிடுற மாதிரி ஒரு பாம்பு பொரியல், ஒரு நட்டுவாக்காளி பொரியல் போட்டு அவங்க சாப்பிடுவாங்க. ஆனா நாம சாப்பிடுவது கூடாது. நம்முடைய நன்மைக்காகத்தான் விஷ ஜந்துகளை கூட அல்லாஹ் படைத்திருக்கின்றார். எப்படி தெரியுமா? நாம் சுவாசிக்கின்ற இந்த காற்றிலே விஷக்காற்றுகளும் அது பரவி இருக்கின்றது. அந்த விஷக்காற்றுகளை நாம் சுவாசித்தால் ஒவ்வொரு நாளும் லட்சக்கணக்கான மனிதர்கள் இறந்து கொண்டேதான் இருப்பார்கள். அந்த விஷக்காற்றுகளை எல்லாம் ஆக்சிஜன் என்று சொல்லப்படுகின்ற பிராண வாயிலிருந்து பிரித்து சுவாசிப்பதற்காகத்தான் இந்த விஷ ஜந்துகளை எல்லாம் அல்லாஹ் படைத்திருக்கின்றார். நாம பிராணவாயுவை, ஆக்சிஜனை நாம் சுவாசிக்கின்றோம். ஆனால் காற்றில் கலந்திருக்கின்ற விஷத்தன்மை உள்ள அந்த காற்றுக்களை எல்லாம் பாம்பு சுவாசிக்கிறது, தேள் சுவாசிக்கிறது, நட்டுவாக்காளி சுவாசிக்கிறது. அது விஷமாக மாற்றிக் கொள்கிறது. என்றைக்காவது ஒரு நாள் எங்கோ ஒரு நபர் பாம்பு கடித்து சாகின்றார். அப்ப அந்த பாம்புகள் இல்லை என்றால், தேள் நட்டுவாக்காளி இல்லை என்றால், அந்த விஷக்காற்றை சுவாசிக்கின்ற ஒவ்வொரு மனிதர்களும் கொத்து கொத்தாக செத்துக்கொண்டே இருப்பார்கள் என்பதை இன்னைக்கு அறிவியல் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டும். இப்படியாக ஒவ்வொன்றாக நாம் ஆய்வு செய்து பார்த்தால் உலகத்தில் எதுவுமே வீணாக படைக்கப்படவில்லை என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். அதைத்தான் அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுவான். அஃபலா யததப்பரூனல் குர்ஆன அம்மலா குலூபின் அக்ஃபாலுகா. இவர்கள் குர்ஆனை திறந்து சிந்தித்து பார்க்க வேண்டாமா? நாம மேலோட்டமாக ஓதுகின்றோம், பொருளை கூட நாம் அறிந்து கொள்வது கிடையாது. பொருள் அறிந்தால்தான் சிந்திக்க முடியும். பொருள் அறிய வேண்டுமானால், சிந்தித்து ஓத வேண்டுமானால், இது போன்ற மதரசாக்களிலே நம்முடைய பெண் குழந்தைகளை ஓதுவதற்காக, படிப்பதற்காக சேர்க்க வேண்டும் என்பதையும் இந்த மார்க்கம் தெளிவாக சொல்லி காட்டும். அருமையானவர்களே, உலகமே நமக்காகத்தான். ஆனா நாம யாருக்காக?
அதை நாம சிந்திக்கிறது இல்லையே. அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சூரத்து தாரியாத் 51வது அத்தியாயம் அதிலே சொல்லி காட்டுகின்றான், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்காகத்தான் நான் படைத்தேன். அந்த நோக்கத்தை மட்டும் தான் நம்ம நிறைவேற்றது இல்லை, மற்ற எல்லாவற்றையும் நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த உலக வாழ்க்கை இருக்கிறதே மாபைன சித்தீனவ சபையில் என் சமுதாயத்திற்கு வாழ்நாள் 60லிருந்து 70 வரை என்று சொன்னார்கள். அதுக்கு மேல போனஸ். ஆனால் மறுமை என்பது நீடித்த நிரந்தரமான முடிவில்லாத கற்பனைக்கு எட்டாத ஒரு வாழ்க்கை அல்லாஹ் வைத்திருக்கின்றானே, அந்த வாழ்க்கையிலே நாம் வெற்றி பெற வேண்டுமானால் இந்த உலகத்தில் இறைவனுக்கும் இறை தூதருக்கும் இந்த ரெண்டு பேரும் யாருக்கெல்லாம் கட்டுப்பட சொன்னார்களோ அவர்களுக்கும் நாம் கட்டுப்பட்டு வாழ வேண்டும் என்பதை உலக பொதுமறையாம் அல் குர்ஆன் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. அருமையான தாய்மார்களே, உங்களுக்காக சில செய்திகளை மாத்திரம் நான் பதிவு செய்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஹதீசுகளை நாம் புரட்டி பார்க்கின்ற பொழுது ஒரு 10 வகையான பெண்கள் என்னதான் வணங்கினாலும் கூட இபாதத்துகள் செய்தாலும் கூட மறுமை நாள் ஆகிரத்தில் சுவர்க்கத்திற்கு செல்ல முடியாது. ஆண்களையும் இருக்கிறாங்க. இது பெண்கள் பட்டமளிப்புலாங்கிறதுனால பெண்களை பற்றி நான் சொல்லிக் கொள்கின்றேன். 10 வகையான பெண்கள் சுவர்க்கத்தின் நறுமணத்தை கூட அவர்கள் சுவாசிக்க முடியாது. ஒரு பெண்கள் யார் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லஅனல்லாஹுல் வாஷிமாத்தி வல் முஸ்தௌஷிமாத்தி அல் முகையராத்தி ஹல்கல்லாஹ். அற்புதமாக சொன்னார்கள். புகாரி, முஸ்லிம், அபூதாவூத், இப்னு மாஜா, அஹ்மது போன்ற நூல்கள்ல சஹீஹான செய்தியாக இந்த செய்தி பதிவு செய்யப்படுகிறது. இன்றைக்கு இஸ்லாமிய பெண்கள், இஸ்லாமிய ஆண்கள், குறிப்பாக இளைய தலைமுறையினர் இந்த தவறை ஒவ்வொரு நாளும் செய்து வரக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கின்றோம். வாசி மாத்திரம் என்ன தெரியுதா? பச்சை குத்துதல். கழுத்துல பச்சை குத்துறாங்க, கையில பச்சை குத்துறாங்க. சில பேர் சொல்றாங்க, என் பொண்டாட்டி பேர குத்தி இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சில பேர் என் கணவன் பேர வேற நான் குத்தி இருக்கிறேன். யாரு பேரை குத்துறாங்க சரிதான். சில பேரு அல்லாஹ் முகமதுன்னு குத்தி இருக்கிறாங்க. எந்த அல்லாஹ் முகமது குத்தக்கூடாதுன்னு சொல்றாங்களோ அவங்கள வம்புக்கு இழுக்கிறது, நான் உங்க பேரையே நான் குத்துவேன் அப்படின்னு என்ன செய்யறாங்கன்னா அல்லாஹ் முகமது. அன்னைக்கு பாக்குற ஒரு ஆளு லா இலாஹ இல்லல்லாஹ் முகமது ரசூலுல்லாஹ் குத்தி இருக்கிறார். பச்சை குத்த கூடாது, மது குடிக்க கூடாதுன்னா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ஊத்துப்பா, அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ், இன்னொரு பெக்கு ஊத்து, இந்த மாதிரி இருக்குது. அல்லாஹ் ரசூல் பேர பச்சை குத்துவது என்பது. அப்ப பச்சை குத்தக்கூடிய ஆண்கள், பச்சை குத்தக்கூடிய பெண்கள் இவர்கள் சுவர்க்கத்திற்கு செல்ல முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொன்னார்கள். இரண்டாவது செய்தி என்ன தெரியுமா? லஅனல்லாஹுல் முத்தனம்மிசாத்தி, புருவ முடிகளை பிடுங்கக்கூடிய பெண்கள்.
அல்லாஹ் அவர்களை சபிப்பானாக. அல்லாஹ்வுடைய சாபத்தை பெற்றவர்கள் சுவர்க்கத்திற்கு செல்ல முடியுமா? அல்லாஹ்வுடைய திருத்தூதருடைய சாபத்தை பெற்றவர்கள் சுவர்க்கத்திற்கு செல்ல முடியுமா? நிச்சயமாக முடியாது. இன்னைக்கு பெண்கள்லாம் ஒரு காலகட்டத்துல பியூட்டி பார்லர் போய் முடிய புடுங்கினாங்க. இன்னைக்கு வீட்டுல எல்லாம் வாங்கி வச்சு புடுங்கிக்கிட்டு இருக்கு. புருவ முடிகளை புடுங்குவது கூடாது, மார்க்கம் சொல்லுகிறது. தலையில வளர்ந்த மாதிரி தாடியில வளர்ந்த மாதிரி புருவ முடி வளர்ந்துன்னு வச்சுக்கிடுவோம். யாராவது பார்க்க முடியுமா? கையை வச்சு விலகிக்கிட்டே தான் ரோட்ல நடக்கணும், ஒன்றும் செய்ய முடியாது. அந்த புருவ முடிகளை பிடுங்கக்கூடிய பெரும்பாலான இஸ்லாமிய பெண்களை நாம் பார்க்கின்றோம். கோடு மாதிரி ஆக்கி வச்சிருக்கிறாங்க. தயவு செய்து முழுமையா மலிச்சிடாதீங்க, போலீஸ் கைது பண்ணிட்டு போயிடும். கிரிமினல் குற்றவாளியாக அவர்களை பதிவு செய்து வேண்டும். அப்ப புருவ முடிகளை பிடுங்கக்கூடிய பெண்கள், ஆலிமாக்களே, நீங்கள் பாடங்களை படித்திருக்கின்றீர்கள். சமுதாய முற்றத்துல இது போன்ற செய்திகளை எல்லாம் நீங்கள் எடுத்து சொல்ல வேண்டும். சத்தியத்தை சொல்லும் போது கசப்பாகத்தான் இருக்கும், ஆனால் அதன் பலன் இனிப்பாக இருக்கும். அருமையான பெரியோர்களே, தாய்மார்களே, அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் முத்தஃபல்லிஜாத்தி லில் ஹுஸ்னி, அழகிற்காக பற்களை ரம்பத்தால் ராவக்கூடிய பெண்களையும் அல்லாஹ் சபிப்பானாக. இன்னைக்கு சில பெண்கள் என்ன செய்யறாங்கன்னா, நல்லா இருக்கிற பல்ல ரம்பத்தால ராவி இன்னும் கொஞ்சம் நல்லா ஆக்கிட்டு இருக்கிறாங்க. இது மார்க்கத்தில் கூடாது. தெத்து பல்லா இருக்குது ஆண்களுக்கோ பெண்களுக்கோ, அல்லது தேங்காய் திருவி மாதிரி இருக்குது, பேச முடியல, சாப்பிட முடியல, வாயை மூட முடியல அப்படின்னா மருத்துவர்களிடம் சென்று அந்த பற்களை ரம்பத்தால் ராவி கொள்ளலாம், முறையாக மருத்துவம் செய்து கொள்ளலாம். இருக்கிற பல்ல நான் அப்படி செய்ய போறேன், இப்படி செய்ய போறேன், இன்னைக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி செய்து முகத்தை மாற்றுகின்றார்கள், மூக்கை மாற்றுகின்றார்கள், வாயின் அமைப்பை மாற்றுகின்றார்கள். அல் முகையிராத்தி ஹல்கில்லா, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் படைத்த படைப்பை மாற்றக்கூடிய ஆண்கள் பெண்கள் நிச்சயமாக சுவர்க்கத்திற்கு செல்ல முடியாது என்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அடுத்து ஒரு செய்தி என்ன அப்படின்னா, லஅனல்லாஹுல் வாசிலத்த வல் முஸ்தௌசிலத்த, ஒட்டுமுடி வைக்கக்கூடிய பெண்கள், ஒட்டுமுடி வைத்து வரக்கூடிய பெண்கள், இவர்களோ சுவர்க்கத்திற்கு செல்ல முடியாது. ஒட்டுமுடி ஏன் வைக்கிறோம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு பெண்ணுக்கு திருமணம் நடைபெறுகிறது.
திருமணத்திற்கு பின்னால் அந்த அம்மாவுக்கு முடியெல்லாம் கொட்டிருச்சு. கணவர் சொல்றாரு, நீ ஒட்டு முடி வச்சுக்க அப்படின்னு. அந்த அம்மா என்ன சொல்லுது தெரியுமா? நான் ரசூலுல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாம ஒட்டுமுடி நான் வைத்துக் கொள்ள மாட்டேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. உடனே அந்த அம்மாவுடைய தாயார் ரசூலுல்லாஹ்விடத்தில் அழைத்து வந்து, யா ரசூலல்லாஹ், என் மகளுக்கு முடியெல்லாம் கொட்டி விட்டது, என் மருமகன் ஒட்டுமுடி வைக்க சொல்கிறார், நான் வைத்துக் கொள்ளலாமா அப்படின்னு கேட்கிற நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வைப்பது கூடாது, அது நரகவாதிகளின் செயல் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்திகளையும் நாம் பார்க்கின்றோம். இன்னைக்கு முடிய பார்த்து எத்தனை ஆண்கள் ஏமாத்துறாங்க தெரியுமா? ஒருத்தருக்கு பொண்ணு பார்க்க போயிருக்கிறாங்க, மணமகள் ஒரு சுமாரா தான் இருக்கிறா, ஆனா 6 அடி கூந்தல், கூந்தலை பார்த்து மயங்கிட்டான் மாப்பிள்ளை, இந்த பெண்ணை தான் நான் திருமணம் முடிப்பேன். கல்யாணமும் முடிஞ்சிட்டு மாப்பிள்ளை கேட்கிறான், இந்த காலத்துல 6 அடி கூந்தல் எப்படின்னு கேட்கிறான். அந்த புள்ள சொல்லுது, நாங்க குளிக்கும் போது ஷாம்பு போடுவோம், சீக்கா போடுவோம், சோப்பு போடுவோம், ஃபேன் காத்துல தான் உலர்த்துவோம், ராத்திரி படுக்கும் போது கலட்டி ஆணியில மாட்டுவோன் இருக்கு. கலட்டி ஆணியில மாட்டுறீங்களா? ஒரு ஒட்டு முடிங்க எங்க கொண்டு போவோம், மூஞ்சிலேயே மாட்ட முடியும் அப்படின்னு அந்த அம்மா சொல்லிச்சான். அதுக்காண்டி தலாக் போட முடியுமா? மாவட்ட காட்சிட்டு போய் என் மனைவி ஒட்டுமுடி வைக்கிறா, தலாக் வாங்கித்தாங்க அப்படின்னா கேட்க முடியும்? அது ஒட்டுமுடி என்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட காரியம் அல்ல. நீ ஒட்டுமுடி வைக்கிறாங்களே, ஒரிஜினல் முடி வாங்கி வைப்பாங்க. ஒரிஜினல் முடி எங்க தயாரிக்கப்படுகிறது? கோவில்ல காணிக்க கொடுக்கறாங்க பாருங்க, அது எந்த பொம்பளை கொடுத்ததோ, அவ தலையில என்ன பேர் வந்ததோ, ஈறு வந்ததோ யாருக்காவது தெரியுமா? அதனால ஒட்டுமுடி வைக்கக்கூடிய பெண்களும் நிச்சயமாக சுவர்க்கத்திற்கு செல்ல முடியாது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறார்கள். அருமையான பெரியோர்களே, தாய்மார்களே, எனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் முடிவடைகிறது. அதனால ஆலிமா பட்டம் பெறக்கூடிய ஆலிமாக்களே, நாம பட்டத்தை வாங்கிட்டோம், படிச்சு முடிச்சிட்டோம் நினைக்காதீங்க. இனிமேதான் நீங்க படிக்கவே போறீங்க. படிக்கிற வரைக்கும் இன்பமா இருக்கும். படித்ததை நாம் செயல்படுத்துகின்ற பொழுது அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். சூரத்து யாசின்ல நபிமார்கள் சொல்வார்கள், இன்னமா அலைனல் பலாகுல் முபீன். நாம எடுத்து சொல்வதுதான் நம் மீது கடமை. அதனால எடுத்து சொல்ல வேண்டும். நாம எடுத்து சொல்றது யாருடைய கல்புல படுகிறதோ அவர்கள் திருந்தினால் அவர்கள் செய்யக்கூடிய நன்மைகள்ல ஒரு பங்கு நமக்கும் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். சத்தியத்தை தாராளமாக நீங்கள் சொல்லுங்கள், தைரியமாக சொல்லுங்கள். சத்தியத்தை சொல்லாமல் மூடி மறைத்தால் மறுமை நாள் ஆகிரத்துல நம்ம வாயில இந்த நாக்கு இருக்காது, நெருப்பால் செய்யப்பட்ட நாக்கு இருக்கும் என்பதையும் பெருமானார் எச்சரிக்கையாக சொல்லி காட்டுகிறார்கள். கற்றபடி அமல் செய்து கற்றதை மற்றவர்களுக்கும் எடுத்து சொல்லக்கூடிய தாயங்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆற்றல் புரிவானாக. வாய்ப்புக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அங்கே போயிருது. ஏய், ஏன் துண்டு, ஏன் துண்டு தூக்கிட்டு போயிடாத.
ஐயே விட மாட்டேங்கலாங்க.
நல்லா இருக்கீங்களா?
ம்,
கதிரேசன் ஃபோன் பண்ணாரா?
ஆமாம், ஃபோன் பண்ணாவில என்ன?
மொதல் மொதல்
நமது மதீனத்துல் உலூம்
ஆமாம்,
அங்கே
பெண்கள் அரபிக் கல்லூரியின் அல் மதனியா பட்டமளிப்பு விழாவிற்கு
அங்கே வேற இருக்குது, என்ன செய்யன்னு தெரியல. நான் வந்துருக்கேன், முதல்ல என்னை பேச விட்ருங்க, நான் பேசிட்டு போயிடுவேன். அப்புறமா செய்திலேசி லேட்டாக தான் வருவாங்க.
பட்டம் வழங்கி சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மேலப்பாளையம்.
அவர் தான் போட்டு.
அருமையான பெரியோர்களே, தாய்மார்களே, அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் முத்தஃபல்லிஜாத்தி லில் ஹுஸ்னி, அழகிற்காக பற்களை ரம்பத்தால் ராவக்கூடிய பெண்களையும் அல்லாஹ் சபிப்பானாக. இன்னைக்கு சில பெண்கள் என்ன செய்றாங்கன்னா, நல்லா இருக்கிற பல்ல ரம்பத்தால ராவி இன்னும் கொஞ்சம் நல்லா ஆகிட்டு இருக்கிறாங்க. இது மார்க்கத்தில் கூடாது. தெத்து பல்லா இருக்குது ஆண்களுக்கோ பெண்களுக்கோ, அல்லது தேங்காய் திருவி மாதிரி இருக்குது, பேச முடியல, சாப்பிட முடியல, வாயை மூட முடியல அப்படின்னா மருத்துவர்களிடம் சென்று அந்த பற்களை ரம்பத்தால் ராவி கொள்ளலாம், முறையாக மருத்துவம் செய்து கொள்ளலாம். இருக்கிற பல்ல நான் அப்படி செய்ய போறேன், இப்படி செய்ய போறேன், இன்னைக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி செய்து முகத்தை மாற்றுகின்றார்கள், மூக்கை மாற்றுகின்றார்கள், வாயின் அமைப்பை மாற்றுகின்றார்கள். அல் முகையிராத்தி ஹல்கில்லா, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் படைத்த படைப்பை மாற்றக்கூடிய ஆண்கள் பெண்கள் நிச்சயமாக சுவர்க்கத்திற்கு செல்ல முடியாது என்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அடுத்து ஒரு செய்தி என்ன அப்படின்னா, லஅனல்லாஹுல் வாசிலத்த வல் முஸ்தௌசிலத்த, ஒட்டுமுடி வைக்கக்கூடிய பெண்கள், ஒட்டுமுடி வைத்து வரக்கூடிய பெண்கள், இவர்களோ சுவர்க்கத்திற்கு செல்ல முடியாது. ஒட்டுமுடி ஏன் வைக்கிறோம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு பெண்ணுக்கு திருமணம் நடைபெறுகிறது. திருமணத்திற்கு பின்னால் அந்த அம்மாவுக்கு முடியெல்லாம் கொட்டிருச்சு. கணவர் சொல்றாரு, நீ ஒட்டுமுடி வச்சுக்க அப்படின்னு. அந்த அம்மா என்ன சொல்லுது தெரியுமா? நான் ரசூலுல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாம ஒட்டுமுடி நான் வைத்துக் கொள்ள மாட்டேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. உடனே அந்த அம்மாவுடைய தாயார் ரசூலுல்லாஹ்விடத்தில் அழைத்து வந்து, யா ரசூலல்லாஹ், என் மகளுக்கு முடியெல்லாம் கொட்டி விட்டது, என் மருமகன் ஒட்டுமுடி வைக்க சொல்கிறார், நான் வைத்துக் கொள்ளலாமா அப்படின்னு கேட்கிற நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வைப்பது கூடாது, அது நரகவாதிகளின் செயல் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்திகளையும் நாம் பார்க்கின்றோம். இன்னைக்கு முடிய பார்த்து எத்தனை ஆண்கள் ஏமாத்துறாங்க தெரியுமா? ஒருத்தருக்கு பொண்ணு பார்க்க போயிருக்கிறாங்க.
மணமகள் ஒரு சுமாரா தான் இருக்கிறா. ஆனா 6 அடி கூந்தல், கூந்தலை பார்த்து மயங்கிட்டான் மாப்பிள்ளை. இந்த பெண்ணை தான் நான் திருமணம் முடிப்பேன். கல்யாணமும் முடிஞ்சிட்டு மாப்பிள்ளை கேட்கிறான், இந்த காலத்துல 6 அடி கூந்தல் எப்படின்னு கேட்கிறான். அந்த புள்ள சொல்லுது, நாங்க குளிக்கும் போது ஷாம்பு போடுவோம், சீக்கா போடுவோம், சோப்பு போடுவோம், ஃபேன் காத்துல தான் உலர்த்துவோம், ராத்திரி படுக்கும் போது கலட்டி ஆணியில மாட்டுவோன் இருக்கு. கலட்டி ஆணியில மாட்டுறீங்களா? ஒரு ஒட்டு முடிங்க எங்க கொண்டு போவோம், மூஞ்சிலியா மாட்ட முடியும் அப்படின்னு அந்த அம்மா சொல்லிச்சான். அதுக்காண்டி தலாக் போட முடியுமா? மாவட்ட காட்சிட்டு போய் என் மனைவி ஒட்டுமுடி வைக்கிறா, தலாக் வாங்கித்தாங்க அப்படின்னா கேட்க முடியும்? அது ஒட்டுமுடி என்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட காரியம் அல்ல. நீங்க ஒட்டுமுடி வைக்கிறாங்களே, ஒரிஜினல் முடி வாங்கி வைப்பாங்க. ஒரிஜினல் முடி எங்க தயாரிக்கப்படுகிறது? கோவில்ல காணிக்க கொடுக்கறாங்க பாருங்க, அது எந்த பொம்பளை கொடுத்ததோ, அவ தலையில என்ன பேர் வந்ததோ, ஈறு வந்ததோ யாருக்காவது தெரியுமா? அதனால ஒட்டுமுடி வைக்கக்கூடிய பெண்களும் நிச்சயமாக சுவர்க்கத்திற்கு செல்ல முடியாது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறார்கள். அருமையான பெரியோர்களே, தாய்மார்களே, எனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் முடிவடைகிறது. அதனால ஆலிமா பட்டம் பெறக்கூடிய ஆலிமாக்களே, நாம பட்டத்தை வாங்கிட்டோம், படிச்சு முடிச்சுட்டோம் நினைக்காதீங்க. இனிமேதான் நீங்க படிக்கவே போறீங்க. படிக்கிற வரைக்கும் இன்பமா இருக்கும். படித்ததை நாம் செயல்படுத்துகின்ற பொழுது அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். சூரத்து யாசின்ல நபிமார்கள் சொல்வார்கள், இன்னமா அலைனல் பலாகுல் முபீன். நாம எடுத்து சொல்வதுதான் நம் மீது கடமை. அதனால எடுத்து சொல்ல வேண்டும். நாம எடுத்து சொல்றது யாருடைய கல்புல படுகிறதோ அவர்கள் திருந்தினால் அவர்கள் செய்யக்கூடிய நன்மைகள்ல ஒரு பங்கு நமக்கும் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். சத்தியத்தை தாராளமாக நீங்கள் சொல்லுங்கள், தைரியமாக சொல்லுங்கள். சத்தியத்தை சொல்லாமல் மூடி மறைத்தால் மறுமை நாள் ஆகிரத்துல நம்ம வாயில இந்த நாக்கு இருக்காது, நெருப்பால் செய்யப்பட்ட நாக்கு இருக்கும் என்பதையும் பெருமானார் எச்சரிக்கையாக சொல்லி காட்டுகிறார்கள். கற்றபடி அமல் செய்து கற்றதை மற்றவர்களுக்கும் எடுத்து சொல்லக்கூடிய தாயங்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆற்றல் புரிவானாக. வாய்ப்புக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.